சரியாக சாப்பிட்லன்னா சுகர் வரும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இல்லை. ஆனால் அதுதான் இப்போ டைப் ஃபைவ் டயபெட்டிஸ் அப்படின்னு லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு சயின்ஸ் அலர்ட்டில் அதுக்கான ஆர்டிகல் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, மால் நியூட்ரிஷன் ரிலேட்டட் டயபெட்டிஸ். அதாவது மால் நியூட்ரிஷன் அப்படின்னா போதுமான அளவு ஊட்டச்சத்து உள்ள உணவுகள், மேக்ரோஸ் அண்ட் மைக்ரோஸ் சரியாக எடுத்துக்காததுனால அவங்களுக்கு டயபெட்டிஸ் வருது. யூஸ்வலாக டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படின்னா இன்சுலின் சுரக்கிறது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். டைப் டூ டயபெட்டிஸ் அப்படின்னா ஒபிசிட்டி அண்ட் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால இன்சுலின் சுரக்கிறது கரெக்டாக இருந்தாலும் அதை மசில் சரியாக எடுத்துக்காது. ஆனால் இந்த டைப் ஃபைவ் டயபெட்டிஸில் ரெண்டுமே இல்லை. Anti insulin antibodies, G A D sixty five antibodies, Z N T eight antibodies, இதெல்லாம் வந்து டைப் ஒன் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக உள்ள டெஸ்ட். இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவ்னு வந்துடும். ஸோ டைப் ஒன்க்கான டெஸ்ட் எல்லாமே நெகட்டிவ். சி பெப்டைட் எடுத்து பார்ப்போம். சி பெப்டைட்ல இன்சுலின் சுரக்கிறது கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கான்னு தெரியும். அதுவும் ஓரளவுக்கு ப்ரிசர்வ்டாக இருக்கும். ஸோ இன்சுலின் சுரக்கிறதும் கரெக்டாக இருக்குது, டைப் ஒன் ஆன்டிபாடிஸும் இல்லை. அப்போ இது என்ன அப்படின்னு போட்டு கன்ஃபியூஷன்லேயே ரொம்ப வருஷமாக இருந்திருக்காங்க. இப்போ தான் இன்டர்நேஷனல் டயபெட்டிஸ் ஃபெடரேஷன் இதை டைப் ஃபைவ் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் உலக சுகாதார மையமும் இதை அறிவிச்சிருவாங்க. இது வராமல் தடுக்கணும்னா நம்ம உணவு முறைகளே சரி பண்ணணும். நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். கிளினிக் வருவாங்க, வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. ரொம்ப லீனாக இருப்பாங்க. முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல சுகர் வந்திருக்கும். அவங்களுக்கு வந்து ஒபிசிட்டியும் கிடையாது, டைப் ஒன் டயபெட்டிஸும் கிடையாது. இவங்களுக்கு எப்படி சுகர் வந்துச்சுன்னு பார்த்தா ஊட்டச்சத்து குறைபாடு. அதுதான் மால் நியூட்ரிஷன் ரிலேட்டட் டயபெட்டிஸ். இதை சரி பண்ணுறதுக்கு அஞ்சு விஷயம் நம்ம உணவுல கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட், புரதச்சத்து, proteins one to one point two grams per K G per day. ஒரு கிலோ எடைக்கு ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு கிராம் எடுத்துக்கணும். இது வந்து இப்போ ஆடம்பரம்லாம் கிடையாது, இது வந்து அத்தியாவசியம் ஆயிடுச்சு. ஜிம்முக்கு போகிறவங்க, ஒர்க் அவுட் பண்ணுறவங்க தான் எடுக்கணும் கிடையாது. எல்லாருமே இப்படி எடுத்தோம்னா மால் நியூட்ரிஷன் ரிலேட்டட் டயபெட்டிஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். அடுத்தது அயன், இரும்பு சத்து உள்ள உணவுகள். ஜிங்க், ஜிங்க் அப்படின்னா துத்தநாதம் உள்ள உணவுகள். அடுத்தது vitamin B twelve, vitamin D உள்ள உணவுகள். இதை பற்றி நம்ம தனித்தனியாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆஃப்லைட் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உணவு சம்பந்தமான வீடியோஸ் தான் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். எந்தெந்த உணவுல எவ்வளோ எவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் மெடிசனோட ஃபியூச்சரே மாறிடுச்சு. மருந்து மாத்திரைகள், சிகிச்சை முறைகள்லாம் தாண்டி உணவு முறைகள்ல எப்படி நம்ம சரி பண்ணுறது, ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ், ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் எடுத்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற நோக்கி தான் இப்போ ஃபியூச்சர் ஆஃப் மெடிசன் நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ அதான் நம்மளும் ஃபாலோ பண்ணோம். என்னமோ ஏதோ கடமைக்கு சாப்பிட்றோம், வயிறை நிரப்பிட்டு போகிறோம்னு இல்லாமல் ஒன்று ஒன்றுலையும் எவ்வளோ எவ்வளோ சத்து இருக்குன்னு பார்த்து சத்துள்ள உணவுகளாக சாப்பிடுங்க.